ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். canada அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? toronto, மொன்றியல், ஒட்டாவா, ஒவ்வொரு இடங்களுடைய பேர் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அதிகமானவர்கள் சொல்லுகின்ற இடம் toronto. வெளிநாடுகளிலிருந்து எந்த இடத்திலிருந்து வந்தாலும் முதலாவதாக toronto விலே தான் அதிகமானவர்கள் வந்து அப்படியே வந்து இறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட toronto வில் அண்மைய நாட்களாக வன்முறை சம்பவங்கள் என்பது அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறதாக அறிக்கை ஒன்று சொல்லியிருக்கிறது. படுகொலை சம்பவங்கள், துப்பாக்கிச் சூடுகள், கொள்ளை சம்பவங்கள், இப்படியான விடயங்கள் அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் எண்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதாக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மையிலே toronto வினுடைய கிழக்கு பகுதியிலே பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவரோடு சேர்த்து இந்த எண்பத்தி ஒரு படுகொலைகள் இடம்பெற்றிருக்கிறதாக போலீசார் வந்து சொல்லியிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் போலீசார் இதனை கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டாலும் படுகொலை சம்பவங்கள் என்பது அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் என்பது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பாடசாலைகளில் துப்பாக்கிச் சூடு நடத்துவது அண்மைய நாட்களாக அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாக அமெரிக்காவிலே தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் அதிக அளவிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது canada வை பொறுத்த வரைக்கும் கூட, குறிப்பாக toronto பெரும்பாக்கு பகுதியிலே கூட இப்படியான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் செய்திகளை பார்த்தால் ஏதாவது இரண்டு மூன்று செய்திகளில் படுகொலை சம்பவம், துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவங்கள் வந்து கொண்டே இருக்கும். அண்மைய நாட்களாக பட்டப்பகலிலே நகைக்கடைக்குள்ளே புகுந்து கொண்டு கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கின்ற சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. வாகனத்தை மறைத்து பட்டப்பகலிலே நடுரோட்டிலே கொள்ளையடித்த சம்பவங்களுடைய வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இப்படியான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய விகிதமும் அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். toronto வை பொறுத்தவரையில் எண்பத்தி ஒரு பேர் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முடிவடைவதற்குள் இன்னும் எத்தனை பேர்கள் படுகொலை செய்யப்பட இருக்கிறார்கள் அப்படின்றது தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது. போலீசாரை திருப்பி தாக்குவது அல்லது ஏதோ ஒரு சம்பவத்திற்கு அவர்களுடைய மனநிலை என்ன மாற்றங்கள் இருக்கிறதோ தெரியவில்லை. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் வந்து அவதானம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்படியான சம்பவங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை சில விஷயங்களை சொல்லலாம். சுயமாக சில பாதுகாப்புகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நேரத்துக்கு எது எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ஆனாலும் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருடைய கடமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த அறிக்கை வந்து இப்போது அண்மைய நாட்களாக இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக வந்திருக்கிறது. இருக்கின்றவர்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள்.